டிடிவி தினகரனோ அல்லது ஓபிஎஸ்ஓ தாவேகாவினுடைய கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு செய்தியை பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை சார். தாவேக்காலாம் வந்து அவங்க போகவும் மாட்டாங்க. அது வந்து bjp யும் வந்து போக விடாது. விஜய் கூட போய் இவங்க வந்து சேருவாங்க. டிடிவி கூட சொல்லல, விஜய் தலைமையில் ஒரு அணி அமையும் தேர்தல் நேரத்தில். ஏன் இப்போ அணைஞ்சா இப்போ அமைஞ்சா என்ன? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நபர்கள் வந்து வலுவான நபர்களாக இருக்கணும். இங்கே ஒரே ஒரு சட்டமன்ற தேர்தலை கூட ஜெயிக்காத நபர் தான் வந்து டிடிவி. டிவிகேல போய் சேர்றது மூலமாக வேணால் இவங்களுக்கு வந்து பலம் சொல்லிக்கலாமே தவிர இவங்களால டிவிகேக்கு என்ன பெரிய பலம்? அப்போ இபிஎஸ் தான் இங்கே தனிப்பெரும் சக்தி. நாங்கள் டிவிகே கூட போயிடுவோம்னு சொல்லிட்டு சொல்கிறதெல்லாம் வந்து எதுக்குன்னா அணி சேரும், இதெல்லாம் வந்து பூச்சி காட்டுறது தான். இபிஎஸ்க்கு போய் சேர்ந்துங்கன்னு வர அவர். இங்கே வந்து ஒருங்கிணைக்கிற இடத்துல யார் இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அமித்ஷா. அமித்ஷாவுக்கும் அதிமுக என்ன சம்பந்தம்? அமாவாசைக்கும் வந்து அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம்?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு che guevara jaishankar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட்டணியாக சில கட்சிகள் உள்ளே வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் பார்க்க முடியுது. டிடிவி தினகரனோ அல்லது ஓபிஎஸ்ஓ தாவேகாவினுடைய கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு செய்திகள் பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை சார். தாவேக்காலாம் வந்து அவங்க போகவும் மாட்டாங்க. அது வந்து bjp யும் வந்து போக விடாது. சும்மா அப்படி வந்து விஜய் கிட்ட நாங்கள் போயிடுவோம்னு சொல்லி அப்படி மிரட்டி வேணால் வந்து இபிஎஸ் பக்கம் போகிறதுக்கு ஒரு பஞ்சாயத்து நடக்கலாமே தவிர, என் பார்வைக்கு நான் சொல்கிறேன், விஜய் கூட போய் இவங்க வந்து சேருவாங்க. டிடிவி கூட சொல்லல, விஜய் தலைமையில் ஒரு அணி அமையும் தேர்தல் நேரத்தில். ஏன் இப்போ அணைஞ்சா இப்போ அமைஞ்சா என்ன? இப்போ அமைஞ்சா இப்போ போய் கேளுங்க. இபிஎஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, நோ ஓபிஎஸ் நோ டிடிவி அப்படின்றதுல இருக்கார். இப்போ பணியை வைக்கிறதுக்கு நாங்கள் அங்கே போயிடுவோம், இப்போ நீங்கள் எங்களை வந்து சேர்த்துக்கலாம், நாங்கள் அங்கே போயிடுவோம். அப்படி தான் நான் இதை பார்க்குறேன் தவிர மற்றபடி வந்து எனக்கு தெரிஞ்சு அங்கேயும் வந்து அதுக்கான மூவ்மெண்ட் எடுக்கவும் இல்லை. இப்போ டிவிக்கில் ஏதாவது மூவ்மெண்ட் எடுத்துருக்காங்களா? கூட்டணி கட்சியில் சேர்க்கறதுக்கு ஏதாவது மூவ்மெண்ட் எடுத்துருக்காங்கன்னா கிடையாது. அவங்க எதிர்பார்த்ததெல்லாம் வேறு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நபர்கள் வந்து வலுவான நபர்களாக இருக்கணும். இங்கே ஒரே ஒரு சட்டமன்ற தேர்தலை கூட ஜெயிக்காத நபர் தான் வந்து டிடிவி. ஒரே ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்காத நபர் அமமுகன்னு ஒரு கட்சி தொடங்கி, ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டால் வந்து ஒரே ஒரு தொகுதியில் அவருடைய தொகுதியில் ஜெயிச்சார். அவ்வளோதான் இவங்க பலமே. இங்கே விசிகா மாதிரி ஒரு பலமான கட்சியோ, இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி ஒரு பலமான கட்சியோ, இல்லை வந்து சொல்ல மினிமம் கேரண்டி கொடுக்குற கொடுக்குற அளவுக்குலாம் இவங்க யாருமே கிடையாது. டிவிகேல போய் சேர்றது மூலமாக வேணால் இவங்களுக்கு வந்து பலம் சொல்லிக்கலாமே தவிர இவங்களால டிவிகேக்கு என்ன பெரிய பலம்? டிவிகேக்கு வந்து இபிஎஸ் வந்தால் பலம், ஏடிஎம்கே அணி சேர்ந்தால் பலம், seeman அணி சேர்ந்தால் பலம், விசிகா அணி சேர்ந்தால் பலம், பாட்டாளி மக்கள் கட்சி அணி சேர்ந்தால் பலம், இப்படி இவங்களாம். இந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கலாக வந்து இவங்க வந்து செல்லாத மனிதர்கள் தானே.
அது இபிஎஸ் சார் ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும் டிடிவியாக இருக்கட்டும், இவங்களை சேர்க்கறதால என்ன இருக்குது? டிடிவி அமமுகன்னு தனியாக ஒரு கட்சியை தொடங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன கூட்டணியில் நீங்கள் சேர்த்துக்கன்னு நிர்பந்திக்கிறது எவ்வளோ பெரிய இது. அது யாராலும் இபிஎஸ்ல யாராலும் ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. ஓபிஎஸ் யாவது கேட்கலாம், சசிகலா கூட கேட்கலாம். நீங்கள்
ஒருவேளை அவங்களுக்கு கட்சியை கைப்பற்ற எண்ணம் கூட இருக்கலாம் இல்லைங்களா?
கட்சி எங்கே சார் கைப்பற்றுறது? ஏற்கனவே கரைஞ்சிக்கிட்டு இருக்குது, ஐஸ் கட்டி மாதிரி கரையுது அதிமுக. உண்மையா இது? உண்மை தானே? ஐஸ் கட்டி எப்படி கரையுதோ அந்த மாதிரி மெல்ல அப்படியே கரைஞ்சி போயிட்டுருக்கு, அவ்வளோதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன்னு கேட்டால் வந்து இன்றைக்கி உள்ள சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை பிஜேபியோட அணி அணி சேராமல் இருந்திருந்தால் அணி சேராமல் இருந்திருக்கணும். ஒரு கட்டத்துக்கு மேலே இபிஎஸ் வந்து அந்த பிடிவாதத்துலேருந்து இறங்கி வந்து இவங்களெல்லாம் அரவணைச்சிருந்தாருன்னா அப்போ அந்த தலைமை வந்து இதுவாக இருக்கும். இங்கெல்லாம் பெரிய பெரிய அண்ணன் தோரணையில் பேசக்கூடிய நபர்கள் சார். அதனால் இபிஎஸ்ஆல இவங்களை ஏற்றுக்க முடியல. ஏன்னா இவங்க பழைய அந்த இதிலே இருப்பாங்க. ஓ சசிகலாவையோ டிடிவியோ சேர்த்துக்கிட்டா வச்சுக்கோங்க, ஓபிஎஸ் விட்டுருங்க முதல்ல, இவங்க ரெண்டு பேரும் சேர்த்தோம்னா இவங்க அந்த பழைய அந்த இதுலேயே இருப்பாங்க. இபிஎஸ்ஸை டீல் பண்ணக்கூடிய அந்த விதம் இருக்குல்ல, ஓல்டு இபிஎஸ், அந்த மாதிரி வந்து காலில் விழணும், ஆசீர்வாதம் வாங்கணும், அந்த மாதிரி அந்த மாதிரியான அந்த அந்த இவரை நடத்துகிற விதம் வந்து அந்த ஸ்டைல்லே இருக்கும், பழைய ஸ்டைலில் இருக்கும். அதனால் நீ இது இது முழுமையாக அந்த கட்சி கைக்கு வந்துச்சு, சும்மாலாம் வரல. கிட்டத்தட்ட ஒரு பத்து வழக்கு போட்டு இந்த கட்சி வந்து அவர் கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ அவரால் மறுபடியும் இவங்களை கொண்டு வந்து சேர்க்க முடியாதுல்ல. உங்களால் எவ்வளோ மென்டல் டார்ச்சர் நீங்கள் கொடுத்தீங்க, நாங்கள் எல்லாத்தையும் சமாளித்து நீ கட்சி வந்து என் கைக்குள்ளே இருக்குது, அது ச வந்து கரையட்டும் கரையாமல் போகிறோம் அது வேறு. ஆனால் இன்னைக்கு கட்சி என் கைக்குள்ளே இருக்குது, உங்களை எதுக்கு மறுபடியும் நான் திரும்ப சேர்த்துக்கணும்? ஏன்னா அவ்வளோ குடைச்சல் கொடுத்தவங்க இவங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு வெற்றி என்ன வந்து பார்த்தீங்கன்னா இதே bjp வந்து நாங்கள் இபிஎஸ் தலைமையிலான கூட்டணியே நாங்கள் வந்து இருக்கிறோன்றது வந்து அதுவே பலம் தானே அவருக்கு. ஏன்னா கடந்த காலத்தில் இவங்கெல்லாம் வந்து பிஜேபியோடு சேர்ந்து இவங்க வந்து இபிஎஸ்க்கு எதிராக வந்து சதித்திட்டம் திட்டினவங்க தானே. அப்போ இபிஎஸ்க்கு வந்து கேட்டால் கட்சி ஒட்டுமொத்தம் என் கையில் இருக்குது, நான் எடுக்கிறது தான் முடிவு. ஸோ அதனால தான் அவர் பிஜேபியில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு, மைனாரிட்டி ஓட்டு போனாலும் பரவாயில்லன்றதுனால எதுக்காக பிஜேபியில் கூட்டணி வச்சார்? இவங்களாம் சேர்த்துக்கிறதுக்கா? ஸோ இவங்களை வந்து எதிர்த்து களமானோன்னா அப்போ நமக்கு வந்து மத்தியில் இருக்கிற கட்சி கட்சியோடு நம்ம வந்து ஒரு அலைன்ஸ் வைக்கணும் அப்படின்ற எண்ணம் தானே. இவங்களை வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து அண்ணாமலை அணி சேர்த்தார். அணி சேர்த்து என்ன நடந்துச்சு? மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அந்த அணி அப்படியே மெயின்டைன் ஆகணும்ல. அதை கலைச்சிட்டு மறுபடியும் வந்து நீங்கள் பிஜேபியோட தானே வரீங்கன்னா அப்போ வந்து சாரி ஏடிஎம் கூட வரீங்கன்னா அப்போ இபிஎஸ் தான் நாங்கள் வெயிட்டு. அதுதான் இபிஎஸ் தந்திரமாக என்ன செஞ்சாருன்னா அந்த டைமில் நான் போட்டியிடலன்னு சொன்னார். சார் நீங்கள் போய் மெயின்டைன் பண்ணிக்கணும், இன்றைக்கும் என்டிஏ வந்து வந்து ஓபிஎஸ்சியும் வந்து டிடி வச்சு நடத்த வேண்டியதானே, முடியாதுல்ல. அப்போ இபிஎஸ் தான் இங்கே தனிப்பெரும் சக்தி. அதிமுக கரைஞ்சாலும் வந்து இபிஎஸ் தான் இன்றைக்கி வந்து இபிஎஸ் கையில் கட்சி இருக்குது, அவ்வளோதான். ஸோ அதனால் இது வந்து நாங்கள் டிவிக்கே கூட போயிடுவோம்னு சொல்லிட்டு சொல்கிறதெல்லாம் வந்து எதுக்குன்னா அணி சேரும் இதெல்லாம் வந்து பூச்சி காட்டுறது தான் இபிஎஸ்க்கு. போய் சேர்ந்துங்கன்னு வர அவர்.
அவருக்கு ஒன்றும் அதனால் ஒன்றும் வந்து அந்த மாதிரி மனுஷன் கிடையாது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், டிஎம்டிகே வந்து போய் பேரம் பேசும்போது எழுந்து போங்கன்னு சொன்னவர் தான் அவர். இப்போ அந்த மாதிரி புலம்பி தானே இருக்கிறாங்க, எங்களை ஏமாற்றிட்டாரு போயிட்டாரு வந்துட்டாருன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து இப்போ எல்லாரும் யோசிக்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், இப்போது இவர் வந்து செங்கோட்டையன் வந்து ஐந்தாம் தேதி மனம் திறக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான்.
ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசுறதுக்கோ இல்லை எடப்பாடி பழனிசாமியோட தலைமையை வந்து ஏற்றுக்காததுக்கோ இருக்குமோ?
எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை சார். அவர் செங்கோட்டையன்லாம் வந்து செங்கோட்டை சார், எனக்கு வந்து செங்கோட்டையன்லாம் விஜய் தலைமையிலலாம் ஏற்றுக்கிட்டுலாம் வரமாட்டாங்க.
ம்.
சும்மா வந்து சொல்லலாம், சில குறைகள் மனம் திறக்கிறதுனா சில அதிருப்திகள் வெளியிடலாம், குறைகள் சொல்லலாம், இதெல்லாம் நடக்குமே தவிர அதுக்கே மனத்தை ம மனசு அஞ்சாந்தேதி ஏன் திறக்கணும்? அதான் பீரோ லாக்கரா அது இந்த டேட்டில் தான் வந்து அது திறக்க முடியும்னு சொல்கிறதுக்கு.
ஒருவேளை எல்லாரையும் குழுவாக கூட்டு வச்சு அது மூலமாக பதில் சொல்கிறதுக்கா இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். இங்கே வந்து நீங்கள் வேறு ஒன்று, கொடநாடு பங்களாவே திறந்ததாலாம் த கதைகள் பல கதைகள் பார்த்தோம் நம்ம, எப்படி எப்படியோ திறந்தாங்கன்னு சொல்லிட்டு இவர் மனசை திறக்கிறதுக்கு நான் டேட் எதுக்கு வைக்கணும் சொல்கிறேன் நான். அதெல்லாம் வந்து கிடையாது. சும்மா வந்து இதெல்லாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஹைப் இருக்கு. ஏன் இன்றைக்கி திறந்தா என்ன, நாளைக்கு திறந்தா என்ன, அது என்ன அஞ்சாந்தேதி என்ன வந்து டேட் அது?
சரி சார், நான் ஒரு விஷயம் கேட்குறேன். என்னன்னா, தொடர்ச்சியாக எல்லா பிரச்சாரங்கள்லையுமே இபிஎஸ் மட்டும்தான் போய் மேலே நின்று பேசுறது எல்லாமே பண்ணு. செங்கோட்டையன் அவர்கள் வந்து எந்த பிரச்சாரத்திலையுமே கலந்துக்கல அப்படிங்கிறப்போ அப்போ எடப்பாடி பழனிசாமி மேலே ஏதோ ஒரு விஷயத்துல அதிருப்தியா இருக்கிறதுன்னு அர்த்தம்.
சார்? அதிருப்தி வந்து பலருக்கும் இருக்குது சார். ஏன் இல்லை? ஏன் இப்போ தம்பித்துரை கூட தான் பேச வந்தார், அவரை வந்து அப்படி கையை வந்து இது பண்ணார்ல, தட்டி விட்டார்ல, அதுவும் அநாகரிகம் தானே.
கையை தட்டி விட்டார். ஆமாம்,
ஸோ அவங்கவுங்களுடைய ஆட்டிடியூடை காட்டுறாங்க சார், அவ்வளோதான் சார். இப்போ நான் எப்படி கேட்குறேன், இதே ஜெயலலிதா இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்க ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது நீங்கள் பக்கத்தில் உட்காருவீங்களா? முதல்ல உட்கார விடுவாங்களா? முதல்ல உட்கார விடுவாங்களா? கிடையவே கிடையாது. அவங்க ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது பக்கத்தில் நீங்கள் தூரமாக நிற்பீங்க, இப்படி இப்படி இப்படி. எடப்பாடி உங்களை பக்கத்தில் உட்கார வைக்கிறாருல்ல.
இப்போ ஒருவேளை பக்கத்துல இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். நான் இது நம்ம எடுத்துக்கணும்னா சொல்லலாம், ஆனால் வந்து அது அநாகரிகம் தான், அப்படி பண்ணியிருக்கக்கூடாது. இவரும் வந்து நான் ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து இவர் வாயும் திறந்துருக்கூடாது. இவர் ஏதோ சொல்ல வந்தபோது அவர் பண்ணார், அது பார்த்தோம். ஸோ டோட்டலாக இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வயசாகிடுச்சு சார். எடப்பாடிக்கு சொல்லலை, ஏன்னா இவங்களெல்லாம் ரொம்ப சீனியர் மோஸ்ட் ஆகிட்டாங்க. அவங்களால வந்து இவரை வந்து ஏற்றுக்க முடியல. ஒரு சூழ்நிலை கருதி அவங்க வந்து கட்சி இவர் கையில் தான் இருக்குது, அது அப்படியே இப்படி போய் அப்படி போய் வந்து கட்சி அவருக்கு அவர்கிட்ட சேர்ந்துடுச்சு கட்சி. இப்போ இவன் நீங்கள் என்ன தான் சீனியர் சீனியர்னு கத்தலாம் சொல்லலாம், தம்பித்துரை சீனியரா செங்கோட்டையன் சீனியரா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் செங்கோட்டையனை வந்து இன்றைக்கி பார்க்கலல்ல, ஜா ஜே தனியாக பிரியும் போது அன்றைக்கி செங்கோட்டையன் யார் அப்படி யோசிக்கிறது. ஜே ஜா பிரியும் போது எங்களுக்கு வந்து மூத்த தலைவராக யார் தெரிஞ்சாங்க? ஆர் எம் வீரப்பன், நாவலர் நெடுஞ்செழியன், இவங்க தான் எங்களுக்கு மூத்த தலைவர்களாக அன்றைக்கி தெரிஞ்சாங்க.
அதுக்கு பிறகு தான் வந்து திருநாவுக்கரசுலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி மூத்த கம்பேர் பண்ணால் அவர் தான் மூத்த தலைவர் திருநாவுக்கரசு. வேறு கட்சியில் இருக்கலாம், சொல்கிறேன் நான். அன்னைக்கு செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அம்மாவுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு விசுவாசியாக இருந்தார். அது காரணம் சட்டசபையில் ஏற்பட்ட கலாட்டா. அப்போ அந்த ச சட்டசபையில் வந்து அந்த பட்ஜெட் இதை வந்து தூக்கி முகத்தில் வீசினது இவர் தான். யார்? செங்கோட்டையன் தான். அன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் வந்து அதெல்லாம் நடந்தது. அவர் முகத்தில் தூக்கி வீசி எறிஞ்சு அன்றைக்கி அந்த பெரிய ரகல் நடந்துச்சுல சட்டசபையில், ஜெயலலிதாவோட dmk மோதனத்தெலாம் இருக்குல்ல, அதுக்கு காரணமே வந்து கேட்டால் இவர் தூக்கி முகத்தில் வீசினது தான். பட்ஜெட் அந்த கட்டை தூக்கி வந்து முகத்தில் தூக்கி போட்டது தான். ஸோ வந்து அது சொல்கிறேன் நான். அதாவது இன்றைக்கி வந்து அவர் தான் மூத்த தலைவர் அப்படின்னு சொல்லலாம். பட் நீங்கள் மூத்த தலைவர் தானே, இன்றைக்கி அவர் கப்பு அவர்கள் தானே சார் இருக்குது. இப்போ கேப்டன் யார்? நீங்கள் சொல்லலாம் அவரோட நான் சீனியர், நான் சீனியர் தான். கேப்டன் யார்?
தோனி சீனியராக இருந்தாலும் விராட் கோலி வந்து கேப்டன் அப்படின்னு
ஆமாம், அவ்வளோதானே. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். என்னங்க அவர் வந்து எவ்வளோ வயசானவர், அவர் வந்து சீனியருங்க, அவர் அவர் தானுங்க கேப்டன். சீனியர் ஜூனியர்லாம் கிடையாது. கப்பு யார்கிட்ட இருக்குது, யார் கேப்டன், அதான் முக்கியம். எடப்பாடி தான் கேப்டன். நீங்கள் வேணால் புலம்பலாம். அவர் சொன்னார், அவர் தர்ம யுத்தம் தான் நடத்தினார். அதே அதே தான் நடக்க போகுது. தர்ம யுத்தம் நடத்தினார். இவர் வந்து மனம் திறக்க போகிறாரு, அஞ்சாந்தேதி மனம் திறக்க போகிறாரு. இதனால் என்ன ஆக போகுது? திமுக ஆட்சி வரப்போகுது. அதான் நடக்க போகுது. மீண்டும் திமுக ஆட்சி வர்றதுக்கு பிரகாசமாக இருக்குது. செங்கோட்டையன் வந்து பிரிஞ்சு போய் தனியாக கட்சி தொடங்குறதுனால என்ன ஆக போகுது? நீ மனம் திறக்கிறதுனால dmk யாராவது சேதாரமா சார்?
இல்லை,
நீ மனம் நல்லா திறங்க. இன்னும் மனம் நீங்கள் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற ச வந்து மற்ற தலைவர்லாம் இருக்கிறாங்கள, தம்பித்துரை, இன்னும் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, முனுசாமி, ஜெயக்குமார், எல்லாரும் மனத்தை திறங்கன்ற நான்.
அவங்க எல்லாருமே மனம் திறந்து பேசணும்னு சொல்ல வரீங்க.
நீங்கள் எல்லாரும் மனசை திறந்தீங்கன்னா இங்கே dmk ஆட்சி வந்துடும். கட்சி பலவீனமாக போகுது சார். மனசை திறக்க திறக்க கட்சி பலவீனமாக போகுது.
இல்லை, ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதைத்தான் விரும்புகிறாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்குதுங்க.
அப்படி இல்லை சார். நான் பார்க்குறது அவரை பொறுத்த வரைக்கும் என்ன, கட்சி வந்து டேமேஜ் ஆனாலும் பரவாயில்ல, கரைஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் கட்சிக்கு நான் தான் வந்து பொதுச்செயலாளர்.
கட்சிக்கு நான் தான் பொதுச் செயலாளர், அவ்வளோதான்.
போனால் வரட்டும், வராமல் போட்டோம். சுடுகாட்டுக்கு நான் தான் வெட்டியான். இது அது போனால் வரட்டும், வராமல் போட்டோம். இன்றைக்கி தான் நாளைக்கு வருது, நாளைக்கு வருது, வராமல் கூட போட்டோம், நான் தான் வெட்டியான். அந்த மாதிரி அவர் நிலைப்பு இருக்கிறது. அந்த வந்து அந்த சொல்லாகத்துங்களா வந்து ஆளே வந்து ஒரு கிராமம் பார்த்தேன், இணையத்தில் தான் பார்த்தேன். அந்த ஊரில் அவரே ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறார் ஒரு கிராமத்தில். ஏதோ சபிக்கப்பட்ட கிராமமாக ஒரே ஒரு மனுஷன் மட்டும் அந்த ஊரில் வந்து ஒரு வீட்டில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அந்த குரு கிராமத்தில் வீடுலாம் இருக்குது, ஆனால் எல்லாம் யாருமே அந்த வீட்டில் எல்லாம் எல்லாம் புலம்பெயர்ந்து போயிட்டாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் அந்த வீட்டில் இருக்கிறார். அப்போ அந்த கிராமத்துக்கே அவர் தான் ராஜா, அதிபதி, எல்லாமே அவர் தான். சொல்லலாம்ல, இது என் கிராமம், எங்கள் கிராமம்னு சொல்ல முடியாது, என் கிராமம் இது. அந்த மாதிரி இப்போ போகிறீங்களா போங்க, அதுக்காக வருத்தப்பட போகிறாரா? நீங்கள் டிவிக்கில் போய் சேருங்க, அதெல்லாம் அவருக்கு ஒன்றும் கிடையாது.
அந்த மாதிரி வசனப்படுற ஆள் கிடையாது. ஒரு பீரியடில் வந்து மூத்த தலைவர்லாம் என்ன சொன்னால் ஜானகி ஜே அணி தனித்தனியாக பிரியும் போது ஜானகி வந்து ஒரு தேர்தலை சந்தித்தாங்க. சந்தித்த பிறகு வந்து அவங்க தோத்துடுறாங்க. கட்சியில் வந்து அவங்க மற்றவங்க எல்லாரும் தோற்று போயிடுறாங்க. அந்த அம்மா மட்டும் வெட்டிடுறாங்க. அப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா வேறு வழி இல்லாமல் என்ன செய்கிறாங்க, கட்சியை வந்து இணைச்சிட்டு அரசியல் வந்து ஒதுங்கிடுறாங்க. அது மூத்த தலைவர்லாம் பேசி அதை பண்ணாங்க, ஒருங்கிணைச்சாங்க கட்சியை. அன்றைக்கி வந்து எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணது வந்து நடராஜன் இருந்தார்.
மா நடராசன்.
மூத்த தலைவர், ஆமாம் மூத்த தலைவர் எல்லாரையும் வந்து கட்சியை வந்து ஒருங்கிணைச்சாங்க. இங்கே வந்து ஒருங்கிணைக்கிற இடத்துல யார் இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அமித்ஷா. இன்னொரு கட்சி தானே சார் இப்போ பஞ்சாயத்து பேசிகிட்டு இருக்கு.
ஆமாம்.
இப்போ எடப்பாடிக்கும் இவங்களெல்லாம் ஒன்றா சேர்க்கறது யார் பேசுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இன்னொரு கட்சி தானே பேசுது. அவங்க ஏன் பேசணும்? அமித்ஷாவுக்கும் அதிமுக என்ன சம்பந்தம்? அமாவாசைக்கும் வந்து அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம்? அதிமுக பிரச்சனைனா அதிமுக இருக்க மூத்த தலைவர்கள் அவங்க பேசுகிறாங்க, அவங்க வந்து உணை இணைஞ்சு செயல்படுறாங்க. இங்கே வந்து பஞ்சாயத்து பண்ணுறது யார் தலைவர் இருக்காங்கன்னு கேட்டால் bjp தான் பஞ்சாயத்து பண்ணுறது. இந்த குரங்கு குரங்கு அப்பம் பங்கிட்ட கதை இருக்குல்ல, குரங்கை வந்து அப்பம் பங்கிட்ட கதை வந்து இருக்குது.
ஓகே சார், நம்ம டைவர்ட் ஆகி போய்கிட்டு இருக்கோம்.
அந்த மாதிரி தான் இது. பூனைகள் சண்டை போட்டுக்கும் போது குரங்கு வந்து நான் கேட்டால் அப்பம் பங்கிட்ட கதை தான். கொஞ்சம் தராசில் வச்சுட்டு என்ன செஞ்சு கேட்டால் இந்த பக்கம் அதிகமாகிடுச்சு, அந்த பக்கம் அதிகமாகிடுச்சு, இந்த பக்கம் அதிகமாகிடுச்சு, மாறி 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 கடைசியில் அப்பம் முழுசும் அதுவே சாப்பிட்டுச்சான், நான் உங்களுக்கு பங்கிட்டு தரேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இது. குரங்கு அப்பம் பங்கிட்ட கதை தான் இன்றைக்கி வந்து அதிமுக வந்து bjp வந்து செய்யக்கூடிய அந்த பஞ்சாயத்து.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.